Hello guys, welcome back to my channel Miraculous Tamil. இன்னைக்கு இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான உயிரினங்கள் வாழறதுக்கு தண்ணீர்ன்றது ரொம்பவும் முக்கியம். இந்த ஒரு விஷயம் கண்டிப்பாக நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருந்தாலுமே இந்த தண்ணீர் குடிக்காத ஒரு சில உயிரினங்களும் இருக்குது. அதுவும் தண்ணீர்லேயே வாழ்ந்தாலும் தண்ணீரை குடிக்காத ஒரு சில உயிரினங்களும் இருக்குது. இந்த ஒரு விஷயத்தை கேட்கறதுக்கு உங்களுக்கு நம்ப முடியாம இருந்தாலுமே கூட இந்த வீடியோவில் ஒவ்வொரு உயிரினங்களை பற்றி பார்ப்பீங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோ எதை பற்றின ஒரு வீடியோவாக இருக்க போகுதுன்றதை கண்டிப்பாக கண்டுபிடிச்சிட்டு இருப்பீங்க. டெஃபினட்டாக தண்ணீர் குடிக்காத உயிரினங்களை பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு டிஸ்க்ளைமர் என்னன்னா, நம்மளுடைய சேனலை வாட்ச் பண்ணக்கூடிய வியூவர்ஸ் ஆகிய நீங்க இருக்கீங்க இல்லையா, நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணாத என்னால் இந்த மாதிரி வந்து நிறைய வீடியோஸ் ரெகுலராக உங்களுக்கு போஸ்ட் பண்ண முடியும். ஸோ மறக்காம நண்பா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். இப்போ வாங்க டைமை வேஸ்ட் பண்ணாம வீடியோக்குள்ள போகலாம். நம்பர் ஒன், தவளைகள். தவளைகள் என்னதான் தண்ணீர்லேயே வாழ்ந்தாலுமே ஒரு சொட்டு தண்ணீரை கூட குடிக்கிறதே இல்லையா. இயற்கையோட அதிசயத்தை பார்த்தீங்களா, இந்த தவளைகள் நாள் முழுவதும் தண்ணீர்ல தான் இருக்குது. ஆனா ஒரு சொட்டு தண்ணீர் கூட குடிக்கிறதே கிடையாது. இந்த தவளைகள் தண்ணீரை குடிக்காததுக்கான காரணம்னு சொல்லிட்டு எடுத்து பார்க்கும்போது தவளைகளுக்கும் தண்ணீர் தேவைப்படும். ஆனா அது பாத்தீங்கன்னா டைரக்டா குடிக்கிறது கிடையாது. அதனோட தோல் மூலியமா தனக்கு தேவையான தண்ணீரை எடுத்துக்கொள்ளுது. இந்த தவளைகள் வெப்பமான சூழ்நிலையிலும் சரி, இல்லைன்னா வறண்ட சூழ்நிலையிலும் சரி, எந்த ஒரு சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி வாழறதுக்கு அதனோட தோல்லே பாத்தீங்கன்னா எந்த ஒரு சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி வாழறதுக்கு அதனோட தோல் மூலமாவே நீரை சேமிச்சு வச்சுக்குமாங்க. இன்னும் ஒரு சில தவளைகள்லாம் இருக்குது. இந்த தவளை இனங்கள்லாம் பாத்தீங்கன்னா அதனோட சிறுநீரக பையிலே நீரை சேமிச்சு வச்சுக்குமா. நம்பர் டூ, ஆடெக்ஸ் மான். மான் இனத்தை சேர்ந்த ஒரு வகையான மான் தான் இந்த ஆடெக்ஸ் மான்கள். ஆடெக்ஸ் மான்கள் பெரும்பாலும் சகாரா பாலைவனத்துல தான் இருக்குமாங்க. இந்த மான்கள் இதுக்கு தேவையான தண்ணீரை பார்த்தீங்கன்னா தாவரத்தோட இலையில இருக்கக்கூடிய பனித்துளிகள்லாம் இருக்கும் இல்லையா, அதுல இருந்தே இதுக்கு தேவையான தண்ணீரை எடுத்துக்கொள்ளும். அதுக்கப்புறம் அடர்த்தியே இல்லாத ஒரு சில தாவரங்கள்லாம் இருக்கும் இல்லையா, அதுல இருந்து கூட ஆடெக்ஸ் மான்கள் தண்ணீரை எடுத்துக்கொள்ளும்னு சொல்றாங்க. அதுக்காக இது மூலியமா தான் இதனோட உடலுக்கு தேவையான தண்ணீரை எடுத்துக்கொள்ளும்னு நினைக்காதீங்க. ஏன்னா இதனோட உடலுக்கு தேவையான பெரும்பாலான தண்ணீர் பார்த்தீங்கன்னா இதனோட உடல்லையே மூச்சுக்காற்றோட துணை பொருளை உற்பத்தி செஞ்சுக்குமா. நம்பர் த்ரீ, கங்காரு எலிகள். இந்த கங்காரு எலிகள் பெரும்பாலும் வட அமெரிக்காவில மணலா இருக்கக்கூடிய இடம்லாம் எங்க இருக்குதோ அங்கெல்லாம் இந்த எலிகளை அதிகமா பார்க்கலாம். இன்னும் சொல்ல போனா இதுவுமே இதனோட வாழ்நாள் ஒரு முறை கூட, அதாவது ஒரு சொட்டு தண்ணீரை கூட குடிக்காத உயிரினமா தான் இருக்குது. அதுக்காக இந்த கங்காரு எலிகள் தண்ணீர் இல்லாம எப்படி உயிர் வாழுது அப்படின்லாம் நினைக்காதீங்க. இந்த கங்காரு எலிகள் பசுமை சாறு வரக்கூடிய தாவரங்கள்லாம் இருக்கும் இல்லையா, இந்த மாதிரியான தாவரங்கள் செடிகள்ல இருந்து தான் தன்னோட உணவாவே எடுத்துக்கொள்ளுமா. மணல் இருக்கிற இடத்துல ஒரு அடி வரையில ஆழமா குழி தோண்டி அதனோட பாத்தீங்கன்னா இந்த கங்காரு எலிகள் வாழுமா. இன்னும் சொல்ல போனா அதனோட வலையோட வாசல் பகுதி இருக்கும் இல்லையா, அந்த வாசல் பகுதியை கள்ளி செடிகளை வச்சு அடைச்சிடுமாங்க. இன்ட்ரெஸ்டிங்ல இந்த கள்ளி செடிகளை வச்சு வாசல் பகுதி அடைக்கிறதுக்கான காரணம் என்னன்னா வலைக்குள்ள ஈரப்பதமாவே இருக்கும். அண்ட் இந்த கங்காரு எலிகளுக்கு பாத்தீங்கன்னா வியர்வை கூட வராதுன்னு சொல்றாங்க. Number four, dolphin. டால்பின்களை கண்டிப்பா நம்ம எல்லாருமே பல வீடியோஸ்ல பார்த்திருப்போம், இல்லைன்னா ஒரு சிலர் நேர்ல கூட பார்த்திருப்போம். ஆனா இந்த டால்பினுமே தண்ணீர் குடிக்காத விலங்குன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? இந்த ஒரு விஷயத்தை கேட்கறதுக்கு உங்களுக்கு நம்ப முடியாம இருந்தாலுமே கூட இன்னும் சொல்ல போனா இந்த பாம்புகள் பல்லிகள்லாம் இருக்கு இல்லையா, இதுவுமே பாத்தீங்கன்னா தண்ணீர் குடிக்காத உயிரினங்களா தான் இருக்குது. என்னதான் டால்பின்கள் வாழக்கூடிய வாழ்விடத்துல நாலா பக்கமும் கடல் தண்ணீர் இருந்தாலும் தண்ணீர் குடிக்காத நீர்வாழ் பாலூட்டினே சொல்லலாம். நம்பர் ஃபைவ், வட அமெரிக்கா, மெக்சிகோ, கனடா இது போன்ற பகுதிகளில் புல்வெளியா இருக்கக்கூடிய பகுதி தரை நாய் அப்படின்னு சொல்லிட்டு பேர் இருக்கிறதுனால இந்த ஒரு விலங்கை பாத்தீங்கன்னா நாய் இனத்தை சேர்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நினைக்காதீங்க. Because தரை நாய்கள் பாத்தீங்கன்னா எலி வகையை சேர்ந்தது தான். இந்த உயிரினங்கள் தாவரங்களை சாப்பிடுறதுனால சாப்பிடக்கூடிய புல்ல இருந்து இதுக்கு தேவையான சத்து நீர் எல்லாத்தையுமே எடுத்துக்கொள்ளுமா. அந்த தரை நாய்கள் என்னைக்குமே தண்ணீரை தேடி அலையிறதே இல்லையா. Number six, mountain gorilla. அதாவது இந்த மலை கொரில்லாக்கள் பாத்தீங்கன்னா நானூறு பவுண்டுகள் எடை கொண்டதா இருக்குமா. இந்த வகை கொரில்லாக்கள் எல்லாமே அவை உண்ணக்கூடிய இலை, தண்டு, வேர், பூக்கள், பழங்கள்னு சொல்லிட்டு இதுல இருந்து இதுக்கு தேவையான அதிக ஊட்டச்சத்துக்களை எடுத்துக்கொள்ளும். இந்த விலங்குகளுக்கு தண்ணீர் சொல்லிட்டு வரும்போது நல்லா சதைப்பற்றுள்ள தாவரங்கள்லாம் இருக்கும் இல்லையா, அதுலயே ஐம்பது சதவீத நீர் இருக்கக்கூடிய செடிகளா பார்த்து தான் இந்த உயிரினங்கள் சாப்பிடுமா. அண்ட் இது மட்டும் இல்லாம காலையில பனித்துளிகள் செடி மேல இருக்கும் இல்லையா, அந்த செடிகளுமே சாப்பிட்டு பனித்துளிகளை நீராவும் எடுத்துக்கும். அப்ப இந்த மலை கொரில்லாக்கள் தண்ணீர் குடிக்கும் தானே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்கலாம். ஆனா உண்மையை சொல்லணும்னா இந்த மலை கொரில்லாக்கள் தண்ணீர் குடிக்கும், பட் ரொம்ப ரேரா தான் தண்ணீரை குடிக்குமா. சோ அதனாலதான் இந்த ஒரு விலங்கு இந்த ஒரு லிஸ்ட்ல சேர்த்தோம். ஓகேவா? Number seven, gerenuk. இந்த ஒரு விலங்கு பாக்குறதுக்கு ரொம்ப அழகான ஒரு விலங்குனே சொல்லலாம். இந்த விலங்கு பெரும்பாலும் ஆப்பிரிக்காவில மட்டும்தான் இருக்குமாங்க. இந்த ஒரு விலங்கு பாத்தீங்கன்னா வெப்பமான காலநிலையில தண்ணீர் பற்றாக்குறை இருந்தாலுமே கூட அந்த ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி வாழுமாங்க. இன்னும் சொல்ல போனா இந்த ஒரு விலங்கு பாத்தீங்கன்னா இதனோட வாழ்நாள்ல தண்ணீரை குடிக்காம கூட உயிர் வாழ முடியும். இந்த விலங்குகளோட கால்களும் சரி கழுத்துகளும் கொஞ்சம் நீளமா இருக்கிறதுனாலே ஒட்டகச்சிவிங்கி போல இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு சிலரும் சொல்றாங்க. இதனோட கழுத்துனால எவ்வளவு உயரமா இருக்கக்கூடிய இலைகளையும் சரி பறிச்சு சாப்பிட முடியும். இதனோட சிறுநீர் பாத்தீங்கன்னா நம்மளால நம்ப முடியாத அளவுக்கு செறிவூட்டப்பட்டுள்ளதாம். தேவையில்லாம இந்த விலங்கு பாத்தீங்கன்னா இதனோட ஆற்றலையும் சரி தண்ணீரையும் சரி என்னைக்குமே வீணாக்கவே வீணாக்காதான். மணல் பூனைகள். இந்த மணல் பூனைகள் தண்ணீர்லாம் குடிக்கவே குடிக்காது அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன், குடிக்கும். ஆனா இதுக்கு தண்ணீர் தேவையில்லாதது. இந்த வகை பூனைகள் ஆப்பிரிக்கா, ஏசியா பகுதிகளில் மட்டும்தான் இருக்குமாங்க. இந்த வகை பூனைகள் இதனோட பேருக்கு ஏற்ற மாதிரி மணல் பாலைவனத்துல மட்டும்தான் இருக்குமா. இதனோட அதிகபட்ச எடையே செவன் பாயிண்ட் ஃபைவ் பவுண்டுகள் மட்டும்தான். அதாவது இந்த மணல் பூனைகள் நம்மளுடைய வீட்டில் வளர்க்கக்கூடிய வீட்டு பூனைகளை விட ரெண்டு மடங்கு கொஞ்சம் பெரிதாக இருக்கும். இந்த மணல் பூனைகள் தண்ணீர் கிடைச்சா குடிக்கும், இல்லைன்னா இது வேட்டையாடி சாப்பிடக்கூடிய உணவுல இருந்தே எடுத்துக்கொள்ளும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இன்னைக்கான வீடியோவை முடிச்சுக்கலாம். இன்னைக்கு பார்த்த இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் எல்லாமே கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். இந்த விலங்குல தண்ணீர் குடிக்க குடிக்காதா அப்படின்னு சொல்லிட்டு இப்பதான் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இது போல பல வீடியோஸ் நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய சேனலை போய் செக் பண்ணி பாருங்க. இனிமேல் நம்மளுடைய சேனல்ல ரெகுலரா வீடியோஸ் வந்துட்டே இருக்கும். ஸோ கண்டிப்பா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுடைய சேனலை சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். So thanks for வாட்சிங் this video. Until then, see you next video. Tata, bye.